பவனி உமாபதியே உலகம் என்றாய். ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மா கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். இந்த மாதிரி சித்தி புத்தியோடு இருக்கிற விநாயகரை வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து வாழ்க்கை போராட்டம் அப்படி ஆயிருக்கு வாழ்க்கை. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தெய்வங்களுடைய துணை கொண்டு வெல்லலாம். கணவன் மனைவினா பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும். அப்படியே சகஜமாக பேசிகிட்டே போயிடணும். சூடாக்கக்கூடாது பிரச்சனைகளை, அப்படியே பெருசாக்கக்கூடாது. இந்த மாதிரி மடியில் மனைவியோடு இருக்கிற விநாயகரை நீங்கள் வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பன்னீரு விழிகளிலே பறிவுடு. ஓ திராத்திக்குளமா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? பிஸ்னஸ் நல்லா ஓடுதா? பிஸ்னஸ் நல்லா ஓடுறதுக்கு தவறாமல் திராத்திக்குளம் என்ன செய்யுங்க, சங்கடகர சதுர்த்திக்கு தேடி போய் கும்பிடுங்க. ஒரு கும்பிடு நின்று கும்பிடு போட்டு விநாயகரை மூணு சுற்று சுற்றிட்டு வந்தாலே போதும். பூஜை முடியும் வரைக்கும் நிற்க நேரம் இருக்காது. கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னாலே தொழில் நல்லா நடக்கும். குழந்தைகள் நல்லா இருக்கா, மனைவி சுகமா, பிஸ்னஸ் நல்லா ஓடுதா? ஆ நீங்கள் உங்கள் ஆளுக பிஸ்னஸ்ஸை நல்லா பிடிச்சிருவீங்க. பெருந்தலைவரே சொல்லியிருக்காங்க, எங்கள் ஆளுக திராசை பிடிச்சே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பெருந்தலைவர். ஆ நல்லா நல்லா நான் நினச்சிக்கிடுவேன், அப்பப்போ நினச்சிக்கிடுவேன். நீங்கள் என்னுடைய சேனலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம்ல திராத்திக்கலாம். உங்கள் யூடியூப்பை ரன் பண்ணுறீங்களா? அப்பப்போ ஷேர் பண்ணி கிரியேட் போஸ்ட்டு போட்டு விட்டாலே போதும். லிங்கை கிரியேட் போஸ்ட்டில் போட்டு விட்டாலே போதும், போய்கிட்டே இருக்கும்.
பிஸ்னஸில் தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். மாத சம்பாத்தியத்தில் அளவாக தான் சம்பாதிக்க முடியும். அதனாலே உங்கள் ஆளுகள்லாம் பிஸ்னஸில் தான் இருப்பாங்க. என் ஃப்ரெண்டு அப்படி தான் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் தொடங்கினாங்க. ஏன்னா அதில் தான் நிறைய பணம் பார்க்கலாம். ம் ஆ எல்லாரும் எனக்கு கன்னத்தில் தட்டி கொடுத்துருக்காரு காமராஜர் பெருந்தலைவர். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வீடு, அவர் மகளுக்கு கல்யாணம். அப்போ நான் ஆறாம் கிளாஸ் படிக்கேன். என்ன செஞ்சாங்க, பெருந்தலைவர் வந்து சீஃப் மினிஸ்டர் அந்த வீட்டு கல்யாணத்துக்கு வந்தாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படி வரும்போது நான் சின்ன பிள்ளை பாவாடை சட்டை போட்டு இப்படி வணக்கம் சொன்னேன். உடனே இப்படி தட்டி கொடுத்துட்டு போனாங்க. அது எனக்கு என்றைக்குமே மறக்க முடியாது. அதோட தன்னலம் இல்லாமல் வாழ்ந்தது அந்த ஒப்பற்ற தலைவனை தட்டி வேறு யாராலேயும் முடியாது. இனிமேல் அவரை போல் ஒரு தலைவர் பிறப்பாரா, நமக்கு கொடுப்பனை உண்டாங்கிறது சந்தேகம். கடவுள் தான் அங்கே மனசு வைக்கணும் இப்படி ஒரு தலைவர் பிறக்க. வடிவு வணக்கம், வாங்க வாங்க. ரொம்ப.